ஏகப்பட்ட போராளிகளை இருபத்தி நாலு மாவட்டத்துக்கு நீங்க அமைச்சிருக்கேன். இன்னைக்கு எலமனூர்ல சிவகங்கை மாவட்டத்துல நிம்மதியா இருக்க தேவமார்கிட்ட போய் ஒரு கும்பல் வம்புழுக்கு இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில ஒரு கும்பல் போய் திட்டம் போட்டு வம்புழுத்து அவங்களை கேஸாக்கி உடனே தேவமார் கோவப்பட்டாங்க. நான் அன்னைக்கே சொன்ன அந்த ஊர்ல அவசரப்படுறாங்க, எதுனாலும் எனக்கு சொல்லுங்க, நான் எஸ்பி பேசுறேன், கலெக்டர் பேசுறேன். கேட்காம இன்னைக்கு தப்பு பண்ண ஒரு ஒரு விஷயத்த பண்ணி விட்டாங்க, அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த மக்களை புறத்தை லத்தி சார்ஜ் பண்ணி பெரிய பிரச்சனை. இப்போ நம்ம ஊருக்கு வரும்போது கூட நான் போன்ல பேசிக்கிட்டே வரேன். கலெக்டருக்கு அடிக்க, எஸ்பிக்கு அடிக்க, யாரு டிஐஜிக்கு அடிக்க எடுக்கல. உடனடியா முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி டிஜிபி ஆபீஸுக்கு போன் பண்ணி அந்த ஊரு நாட்டாம பிரசிடென்ட் எல்லாத்தையும் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி பிடிச்சி வச்சு ரிமாண்ட் பண்ண போறேன்ட்டாங்க. உடனடியா பேசி இப்போ நம்ம ஊருக்கு வரும்போதுதான் மனசு கஷ்டமாவே வந்தேன். அங்க இருந்து நம்ம பொம்பளை பிள்ளைகளை அடிச்சு விட்டானே வச்சுட்டாலே எல்லா பொம்பளையும் அங்க இருந்து வீடியோ போடுதாங்க, அண்ணா எங்களை அடிச்சுட்டாங்கண்ணே வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வேதனையில வந்தேன். உடனடியா டிஜிபி ஆபீஸுக்கு தொடர்பு கொண்டேன். இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னா தென் மாவட்டத்துல அத்தனை இடத்துலயும் போராட்டம் நடக்கும், அங்க உள்ள தேவமார் மேல நீங்க அந்த ஏழு பேரையும் விடுதலை பண்ணலன்னா நடக்குது வேறன்னு சொல்லி சொன்னேன். அந்த மானாமதுரையில இருந்து எல்லா ஊர்லயும் இப்போ இந்த நொடி போராட்டம் நடத்த சொன்னேன். அனைத்து மக்களும் போராட்டம், அந்தந்த ஊர் தேவை செலவுல கூடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாரும் கூடுங்க. இப்ப நம்ம ஊருக்குள்ள காலை வைக்கும் போது அவங்களை விடுதலை பண்ணிட்டாங்க. அந்த நாட்டாம அந்த பிரசிடென்ட் அந்த ஊரு பெரிய ஆளுகளை புரட்டி கூட்டு கொண்டு போலீஸே கூட்டு கொண்டு விட்டுட்டு விட்டுட்டு எனக்கு இப்ப சென்னையில இருந்து போன் வருது, மேல இடத்துல இருந்து அதிகாரி அடிக்காங்க, எஸ் ராஜா நாங்க விட்டுட்டோம், தயவு செய்து போராட்டத்தெல்லாம் வாபஸ் வாங்க சொல்லுங்க. எல்லா ஊர்லயும் புரியுதா உங்களுக்கு? அரசாங்கம் இன்னைக்கு வந்து பயப்படுது. எதுக்கு பயப்படுது? எனக்கு இல்ல, என் பின்னாடி நீங்க எல்லாம் இருக்கீன்னு. புரியுதா உங்களுக்கு? நீங்க என் பின்னாடி நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னு தான் நீங்க பயப்படுது.